நம்ம நாட்டுக்கு இஸ்ரேலியர்கள் வருவதற்கு ஃப்ரீ விசா கொடுத்திருக்கிறாங்க. ஏன் இப்படி கொடுக்கிறார்கள் என்கிற கேள்வியை பல பேரும் எழுப்புகிற காட்சியை பார்க்கிறோம். அதே நேரத்தில் நிறைய யூதர்கள் இலங்கைக்கு வருகிறார்கள். இலங்கை தெற்காசியாவினுடைய இஸ்ரேலாக மாறிவிடக் கூடாது என்கிற பேச்சுக்களை எல்லாம் பெரும்பான்மை மதகுருமாரே பேசுகிற காட்சிகளை எல்லாம் நம்ம பார்த்து வர்றோம். இஸ்ரேல் அவென்யூ என்கிற ஒரு பேர்ல ஒரு பெரிய ஒரு பகுதியே பனாமாவுல இருக்கிறத இந்த புகைப்படம் சுட்டி காட்டுகிறது. பனாமாவுல யூதர்களும் இருக்கிறார்கள், இஸ்லாமியர்களும் இருக்கிறார்கள், இஸ்ரேலியர்களும் இருக்கிறார்கள், அரபிகளும் இருக்கிறார்கள். இரண்டு சமூகமும் சரிக்கு சமனான மக்கள் தொகையை கொண்டிருக்கின்றன. இதில் நம்ம புரிய வேண்டியது என்னன்னா, எது நமக்கு இந்த இடத்துல இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா, பொருளாதாரத்தில் ஆதிக்கம் செலுத்துவதா அல்லது அரசியல் ரீதியிலான ஆதிக்கமான்னு பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியிலான ஆதிக்கம் தான். இந்த ஃபர்ஸ்ட் நக்பா நேரத்தில் தான் மக்களை வெளியேற்றிட்டு இஸ்ரேல் என்கிற ஒரு நாடு உருவாக்கப்பட்டு அதுதான் யூதர்களுக்கான நாடு என்று அறிவிக்கிறார்கள். அப்படி அறிவிக்கிற போது இஸ்ரேலை தனி நாடாக அங்கீகரித்த முதன்மை நாடுகளில் ஒன்றாக பனாமா மாறியது என்பதுதான் இங்கே நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான அம்சமாக இருக்கிறது. இதை பார்க்கும்போது எதிர்காலம் நம்ம நாடு என்னாகும்ங்கிற கேள்வியெல்லாம் எழாமல் இல்லை. ஏன்னா அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு, நமக்கெல்லாம் தெரியும் தற்போது நடைபெற்று வரக்கூடிய உலகளாவிய பிரச்சனைகளில் நம்பர் 1 பிரச்சனையாக மாறியிருப்பது காசாவினுடைய இஸ்ரேலுடைய தாக்குதல்கள். இந்த தாக்குதல்களை தொடர்ந்து யூதர்கள் பற்றியும் யூதர்களுடைய செயல்பாடுகள் பற்றியும் சர்வதேச மட்டத்தில் பலவிதமான கதையாடல்களும் உருவாகி இருக்கிறது. குறிப்பாக நம்ம நாட்டை எடுத்துக்கிட்டா, நம்ம நாட்டுக்கு இஸ்ரேலியர்கள் வருவதற்கு ஃப்ரீ விசா கொடுத்திருக்கிறாங்க. ஏன் இப்படி கொடுக்கிறார்கள் என்கிற கேள்வியை பல பேரும் எழுப்புகிற காட்சியை பார்க்கிறோம். அதே நேரத்தில் நிறைய யூதர்கள் இலங்கைக்கு வருகிறார்கள். இலங்கை தெற்காசியாவினுடைய இஸ்ரேலாக மாறிவிடக் கூடாது என்கிற பேச்சுக்களை எல்லாம் பெரும்பான்மை மதகுருமாரே பேசுகிற காட்சிகளை எல்லாம் நம்ம பார்த்து வர்றோம். இலங்கைக்குள்ள ஷபாத் ஹவுஸ் என்கிற அவர்களுடைய மதத்தலங்களை உருவாக்கி இருக்கிறாங்க. இது சரியா பிழையா என்கிற கேள்விகள் பெரும்பான்மை மக்களை தற்போது எழுப்ப ஆரம்பித்திருக்கிறார். இதெல்லாம் ஏன்னு கேட்டா, யூதர்களை பொறுத்தவரையில ஜியோனிஸ்டுகள் ஒரு நாட்டுக்குள்ள போனா அந்த நாட்டினுடைய பல பகுதிகளையும் அவங்க கைப்பற்றிக்கிறாங்க. அவர்களுடைய அதிகாரத்தை வைத்துக் கொண்டு ஆட்டி படைக்கிற வேலையை பண்ணுவாங்க. எனவே அங்க இருக்கக்கூடிய லோக்கல்ல இருக்கக்கூடிய மக்கள் பாதிக்கப்படுவாங்க என்பதுதான் அனைத்து தரப்புக்கும் இருக்கக்கூடிய ஒரு பயமாக அச்சமாக இருக்கிறது. இந்த இடத்துல யூதர்கள் இஸ்ரேல்ல ஒரு நாடை, பாலஸ்தீனத்தை ஆக்கிரமிச்சு இஸ்ரேல் என்கிற ஒரு நாட்டை உருவாக்கி இருக்கிறார்கள். இஸ்ரேல் என்கிற ஒரு நாடு இருக்கவே இல்லை. ஆனா பாலஸ்தீனம் என்கிற தேசத்துக்குள்ள தற்போது உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் இவர்கள் இது அல்லாமல் எந்த நாடுகளிலெல்லாம் இடம் பிடித்திருக்கிறார்கள், எந்த நாடுகளெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி கொண்டிருக்கிறாங்க என்கிற கேள்விகளுக்கு தற்போது நிறைய பதில்கள் கிடைத்துக் கொண்டிருக்கு. அந்த அடிப்படையில் இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிற ஒரு முக்கியமான நாடுதான் பனாமா. பனாமாவில் எப்படி யூதர்கள் அவர்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களுடைய நிலை என்ன, அங்கிருக்கக்கூடிய மற்ற சமூகங்களுடைய நிலை என்ன என்பது மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. எனக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த புகைப்படத்தை நீங்க பார்க்கலாம். இஸ்ரேல் அவென்யூ என்கிற ஒரு பேர்ல ஒரு பெரிய ஒரு பகுதியே பனாமாவில் இருக்கிறத இந்த புகைப்படம் சுட்டி காட்டுகிறது. இந்த புகைப்படத்தோடு ஒரு நீண்ட ஒரு ஆர்டிக்கல் ஆய்வு கட்டுரையை அல் ஜசீராவினுடைய அரபு பக்கம் வெளியிட்டு இருக்கிறாங்க. அதுதான் பனாமாவில் இவர்களுடைய செல்வாக்கு எப்படி இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள். நமக்கெல்லாம் தெரியும், பெரும்பாலான தென்னாப்பிரிக்க நாடுகள், அதே போன்று மத்திய கிழக்கு நாடுகள் அல்லது மத்திய பகுதியில் இருக்கக்கூடிய நாடுகள் என்று பல நாடுகள் பாலஸ்தீனத்தை ஒரு தனி நாடாக அங்கீகாரம் கொடுத்திருக்கிறது. குறிப்பாக ஐநாவில் அங்கத்துவம் பெற்றிருக்கக்கூடிய 193 நாடுகளில் 140க்கு மேற்பட்ட நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகாரம் கொடுத்திருக்கின்றன. ஐநாவினுடைய தீர்மானத்தின் பிரகாரம் ஐநாவும் இது தனி நாடுதான் என்று அங்கீகாரம் கொடுத்து விட்டால் பாலஸ்தீனம் சுயாதீன தேசமாக செயல்படும். இந்த நிலையில பனாமா எந்த இடத்தில் இருக்கிறது என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, பனாமா இஸ்ரேலை அங்கீகரித்திருக்கக்கூடிய ஒரு நாடு. ஆனால் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்த நாடு கிடையாது. இதையெல்லாம் தாண்டி பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இஸ்ரேலுடைய இந்த கொடுமைகளுக்கு எதிராக உலகம் முழுவதும் பாரிய ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகிறது. குறிப்பாக அமெரிக்காவினுடைய பல்கலைக்கழகங்களிலேயே பாரிய ஆர்ப்பாட்டங்கள் நடந்து வருகிறது, நடந்தது என்பதெல்லாம் நமக்கு தெரிந்த விவகாரங்கள். இப்படி இருக்கும்போது பனாமாவினுடைய எந்த பல்கலைக்கழகங்களிலும் எந்த மாணவர்களும் ஆர்ப்பாட்டம் நடத்தவில்லை. பனாமாவில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக எந்த ஆர்ப்பாட்டங்களும் நடைபெறவில்லை என்கிறது அல் ஜசீராவினுடைய தரவுகள். காரணம் என்னன்னா, பனாமாவில் அவ்வளவு ஒரு இறுக்கமான பிடியை இஸ்ரேல் வைத்துக் கொண்டிருக்கிறது என்பதுதான் இங்கே கவனிக்க வேண்டிய முக்கியமான விவகாரம். பனாமாவில் யூதர்களும் இருக்கிறார்கள், இஸ்லாமியர்களும் இருக்கிறார்கள், இஸ்ரேலியர்களும் இருக்கிறார்கள், அரபிகளும் இருக்கிறார்கள். இரண்டு சமூகமும் சரிக்கு சமனான மக்கள் தொகையை கொண்டிருக்கின்றன என்பது மிக முக்கியமானது. குறிப்பாக பனாமா தலைநகரத்தில் யூதர்களுடைய ஆதிக்கம் இருக்கிற அதே நேரம் பனாமா தலைநகரத்துக்கு ரொம்ப ஈக்குவலாக இருக்கக்கூடிய வளர்ந்த மிகப்பெரிய நகரங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய கோலன்ல இதற்கு நிகராக இஸ்லாமியர்களுடைய அரேபியர்களுடைய ஆதிக்கம் இருக்கிறது என்கிறது அல் ஜசீரா. அதை தாண்டி பனாமாவினுடைய அரசியல் ரீதியிலான செல்வாக்க யூதர்கள் செலுத்துகிறார்கள் என்றும், இதே நேரத்தில் பனாமாவினுடைய பொருளாதாரத்தில் பிசினஸ்ல செல்வாக்கை அரேபிகள் செலுத்துகிறார்கள் என்கிறது அல் ஜசீராவினுடைய ஆய்வு. இதில் நம்ம புரிய வேண்டியது என்னன்னா, எது நமக்கு இந்த இடத்துல இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா, பொருளாதாரத்தில் ஆதிக்கம் செலுத்துவதா அல்லது அரசியல் ரீதியிலான ஆதிக்கமான்னு பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியிலான ஆதிக்கம் தான். பொருளாதார ரீதியிலான ஆதிக்கத்தினால நீங்க எதுவும் பண்ண முடியாது. அரசியல் ரீதியிலான ஆதிக்கம் இருக்கிறதுனால தான் பனாமா தொடர்ந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கிறது, பாலஸ்தீனத்திற்கு ஆதரவு இல்லாமல் பாலஸ்தீனத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு நாடாக இருக்கிறது என்பதையும் இதனூடாகவே நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதை தாண்டி நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா பனாமாவில் யூதர்களுடைய செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொன்னா 1948 முதலாவது நக்பா நடைபெறுகிறது. பாலஸ்தீனத்தில் இருந்து அத்தனை அப்பாவிகளும் விரட்டப்படுகிற நிலைமையாக 1948 உருவாகியது. 7 லட்சத்துக்கு மேற்பட்ட அப்பாவிகள் கொல்லப்பட்டார்கள் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். இது ஃபர்ஸ்ட் நக்பா. இந்த ஃபர்ஸ்ட் நக்பா நேரத்தில் தான் மக்களை வெளியேற்றிட்டு இஸ்ரேல் என்கிற ஒரு நாடு உருவாக்கப்பட்டு அதுதான் யூதர்களுக்கான நாடு என்று அறிவிக்கிறார்கள். அப்படி அறிவிக்கிற போது இஸ்ரேலை தனி நாடாக அங்கீகரித்த முதன்மை நாடுகளில் ஒன்றாக பனாமா மாறியது என்பதுதான் இங்கே நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான அம்சமாக இருக்கிறது. 2012 நவம்பர் மாதத்தில் ஐநாவினுடைய பாதுகாப்பு சபையில் ஒரு தீர்மானம் கொண்டு வரப்படுகிறது. அது என்ன தீர்மானம் என்று சொன்னால், பாலஸ்தீனத்தை உறுப்பினர் அல்லாத பார்வையாளர் அந்தஸ்து கொண்ட ஒரு நாடாக ஐநாவிலே ஒரு தீர்மானம் கொண்டு வரப்படுகிறது. நீங்க ஐநாவினுடைய உறுப்பு நாடுகள் ஒரு பட்டியலில் நீங்க வரமாட்டீங்க, ஆனா பார்வையாளர் அந்தஸ்து உங்களுக்கு தர்றோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறத விட ஒரு கூடுதலான அந்தஸ்து பாலஸ்தீனத்தில் கொடுக்கப்படுகிற போது இந்த தீர்மானத்தை 9 நாடுகள் எதிர்க்கின்றன. அதிலே பனாமாவும் ஒன்று. அப்படி என்றால் பனாமாவில் யூதர்களுடைய செல்வாக்கு எவ்வளவு உச்சமாக இருக்கும் என்பது நமக்கு தெரியும். நம்ம பனாமானும் போது பனாமா கால்வாய் மட்டும்தான் நமக்கு நினைவுக்கு வருகிறது. அந்த கால்வாயிலையும் உச்சகட்ட பவரையும் பிசினஸையும் கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறது யாருன்னு கேட்டால் அங்க இருக்கக்கூடிய யூதர்கள் தான். பொதுவாக பிசினஸ்ல அரபிகள் அங்கே இருக்கிறாங்க, மும்முரமாக இருக்கிறாங்கன்னாலும் பனாமா கால்வாய் பிசினஸ்ல உச்சமாக இருக்கக்கூடியது யூதர்கள் தான் என்பதையும் நாம் கவனிக்க வேண்டும். அதை தாண்டி இந்த காசா மீதான அட்டாக் நடக்குதா இல்லையா, இஸ்ரேலுடைய அநியாய தாக்கல், இந்த காலகட்டத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக நிறைய தீர்மானங்கள் ஐநாவினுடைய சபையிலே கொண்டு வரப்படுகிற நேரங்களில் எல்லாம் எந்த ஒரு தீர்மானத்திலும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக எந்த சந்தர்ப்பத்திலும் பனாமா வாக்களிக்கவில்லை. முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்கு ஆதரவாகத்தான் அவர்கள் வாக்குகளை அளித்து வருகிறார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். 1948களில் இந்த முதலாவது நக்பா நடைபெறுகிறது. பாலஸ்தீன அப்பாவிகள் வெளியேற்றப்படுகிறார்கள், 7 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் கொன்று குவிக்கப்படுகிறார்கள். இந்த நேரத்தில் முதன்மையாக பாலஸ்தீனத்தை எதிர்த்து இஸ்ரேல் என்கிற ஒரு நாட்டை அங்கீகரித்த நாடுகளில் பனாமாவும் வந்துருச்சு என்று நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம். அப்படி வந்த காரணத்தினால அவங்க எவ்வளவு கூடுதலான நெருக்கத்தை இஸ்ரேலோட காட்டுறாங்கன்னு, அந்த நேரத்தில் யூதர்களுடைய ஆதிக்கம் பனாமாவில் இருக்குது. அதனால எவ்வளவு பெரிய நெருக்கத்தை காட்டுறாங்கன்னு சொன்னா, அவங்க ஆரம்பத்திலேயே பனாமாவில் யூதர்கள் ஒரு பெரிய பிடியை பிடிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால பனாமா ஒரு ஆயுதம் தாங்கிய கப்பலையே இஸ்ரேலுக்காக அனுப்பி வைக்கிறது. நிறைய ஆயுதங்களோடு ஒரு கப்பலை அன்பளிப்பாக கொடுத்தாங்க. காரணம் என்னன்னு சொன்னா, இவ்வளவு நெருக்கம் எங்களுக்குள் இருக்கிறது என்பதை 1948கள்லேயே அவங்க காட்டிட்டாங்க. அதே மாதிரி 1963 நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகள் ரொம்ப நெருக்கமாக மாறியதாக அல் ஜசீராவினுடைய இந்த ஆய்வு தகவல் சொல்கிறது. குறிப்பாக அறிவியல், தகவல், கலை, அதே நேரத்தில் உற்பத்தி, ஆசிரியர்களுடைய பரிமாற்றம், பாதுகாப்பு தொடர்பான பரிமாற்றங்கள், விவசாய ரீதியிலான கல்விகளை தேடிக்கொள்வது என்று எல்லா விவகாரங்களிலும் பனாமாவும் இஸ்ரேலும் பலவிதமான ஒப்பந்தங்களை செய்து கொண்டு ஒருங்கிணைந்து பயணிக்கிற காரியங்களில் ஈடுபடுவது மட்டுமல்லாமல் இஸ்ரேல் பனாமாவினுடைய இராணுவத்திற்கும் பாதுகாப்பு தரப்புக்கும் பயிற்சிகளை வழங்குகிறது, ஆயுத பயிற்சிகளை தொடர்ந்து கொடுக்கிறது, ஆரம்ப காலத்திலிருந்து கொடுத்து வர்றாங்க. அதை தாண்டி பனாமா கால்வாயில பாதுகாப்பை பலப்படுத்தியது, தொழில்நுட்பங்களை விரிவுபடுத்தியது, பனாமா கால்வாயை பாதுகாக்கிற அந்த பணிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததெல்லாம் இஸ்ரேல் தான் பனாமாவுக்கு முழுவதுமாக செய்து கொடுத்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் அதிலே குறிப்பிடப்படுகிற அதே நேரத்தில் 1960 மேக்ஸ் டெல்வால் என்கிற ஒருவரும் 1980 அவருடைய மருமகனாக இருந்த ஏரிக் ஆர்துரே டெல்வால் என்கிறவரும், இந்த இரண்டு பேரும் பனாமாவினுடைய ஜனாதிபதிகளாக இருந்திருக்கிறார்கள். இந்த இரண்டு பேருமே யூதர்கள். மாமனாரும் மருமகனும். 1960 மாமனார் ஜனாதிபதியாக இருக்கிறாரு, 1980 மருமகன் ஜனாதிபதியாக இருக்கிறாரு. ரெண்டு பேருமே யூதர்கள். எனவே இவர்கள் இரண்டு பேர் யூதர்கள் பனாமாவினுடைய ஜனாதிபதிகளாகவும் இருந்த காரணத்தினால பனாமாவில் யூதர்கள் வேரூன்றுவதற்கும் இஸ்ரேல் தன்னுடைய தளத்தை அமைத்துக் கொள்வதற்கும் அது மிகப்பெரியதொரு வாய்ப்பாக அவர்களுக்கு மாறி இருந்தது. மட்டுமல்லாமல் பனாமாவில் இஸ்லாத்தினுடைய இஸ்லாமியர்களுடைய நிலை என்ன என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, அல் ஜசீராவினுடைய ஆய்வு பிரகாரம் அவர்களுடைய ஆய்வு கட்டுரை என்ன சொல்லுதுன்னா, 1552களில் கட்டப்பட்ட முதலாவது பள்ளிவாயல் பனாமாவிலே இருக்கிறது என்கிறார். அப்ப 1552லேயே அரபுகள் இஸ்லாமியர்கள் பனாமாவுக்கு போயிருக்கிறாங்க, அங்க அவர்களுடைய இடம் இருக்கிறது, அங்க ISLAM பரவி இருக்கிறது என்பதற்கான ஒரு ஆதாரமாக இந்த செய்திகள் சொல்லப்படுகிற அதே நேரத்தில் கோலான் என்கிற பனாமாவினுடைய மிக முக்கியமான நகரத்தில் அரபு முஸ்லிம் சமூகம் அதிகமாக வாழ்றது மட்டுமல்லாம அரபு மற்றும் இஸ்லாமியர்களுடைய வளர்ச்சி பனாமாவில் எந்த அளவுக்கு சமூக செல்வாக்கு இருக்கிறது என்று சொன்னால் விளையாட்டு, கலாச்சாரம் இவற்றிலெல்லாம் அவங்க மும்முரமாக இருக்கிறாங்க. குறிப்பாக 1994ஆம் ஆண்டுல அரபு மக்களால் உருவாக்கப்பட்ட கோலான் நகரத்தில் உருவாக்கப்பட்ட அரபே யூனிடோ என்கிற ஒரு ஃபுட்பால் டீம், அவங்க தான் பனாமாவினுடைய பிரபலமான கால்பந்து ஃபுட்பால் கிளப்பாக இன்றைக்கும் அறியப்படுகிறார்கள். ஏராளமான சாம்பியன்ஷிப் பட்டங்களை அவங்க பெற்றிருக்கிறாங்க என்று அல் ஜசீரா தன்னுடைய ஆய்வு குறிப்பில் சொல்றது மட்டுமல்லாம அரபு இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய இந்த கோலன் என்கிற நகரம் இருக்குதா இல்லையா, அவங்களோட ஆதிக்கத்தில் அது இருக்குது அந்த பகுதியில் பனாமாவில். அந்த பகுதி மத்திய அதே போன்று தென் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வரி இல்லாத சந்தைகளில் ஒன்றாக இருக்கிறது. அந்த சந்தையில் வரி இல்லை, ஏற்றுமதி இறக்குமதி தாராளமாக பண்ண முடியும். அவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான ஒரு சந்தையும் பனாமாவில் இருக்குது. ஆனால் அந்த சந்தையை பெரும்பாலும் கண்ட்ரோல் பண்றது இஸ்லாமியர்கள், அங்கே இருக்கக்கூடிய அரேபியர்கள். யூதர்களும் பங்களிப்பு செய்கிறாங்க, ஆனால் கூடுதலாக அரேபியர்கள் இஸ்லாமியர்கள் தான் அதனுடைய பொருளாதாரத்தை தீர்மானிக்கிறாங்க என்று அல் ஜசீராவுடைய இந்த ஆய்வு தொகுப்புல நம்ம பார்க்க முடிகிறது. எனவே இப்படியான ஒரு தன்மைகளை கொண்டதாகத்தான் பனாமா அமைந்திருக்கக்கூடிய சூழல்ல பனாமாவை பற்றி சொல்லக்கூடிய அல் ஜசீராவினுடைய ஒரு அறிக்கை என்ன சொல்லுதுன்னு சொன்னா, இவ்வளவு பெரிய பிரச்சனை உலகம் முழுவதும் திரும்பி பார்க்க வைக்கிற காசாவினுடைய பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பனாமாவில் இதை பற்றி எந்த சஞ்சலமும் இல்லை, யாரும் இதை பற்றி பேசுவதாக தெரியவில்லை, யாரும் இதை பற்றி குரல் எழுப்புவதாக தெரியவில்லை, யாரும் போராட்டங்கள் நடத்துவதாக தெரியவில்லை. அவரவர் அவரவருடைய வேலையை பார்க்கிறாங்க. இந்த விதமாகத்தான் பனாமாவை பார்க்க முடிகிறது. ஆனால் பனாமாவினுடைய அரசியல் கண்ட்ரோல் யார் கையில் இருக்குதுன்னு சொன்னா யூதர்களுடைய கண்ட்ரோலில் இருக்குது, இஸ்ரேலுடைய ஆதிக்கத்தில் இருக்குது. யூதர்களுடைய கண்ட்ரோல் பிளஸ் இஸ்ரேல் என்கிற நாட்டினுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறது. எனவேதான் பனாமா தொடர்ந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக அநியாயங்களை கண்டுகொள்ளாத ஒரு இடத்திலேயே நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க என்கிற செய்திகளை அவர்கள் விவரித்திருக்கிறார்கள். இதை பார்க்கும்போது எதிர்காலம் நம்ம நாடு என்னாகும்ங்கிற கேள்வியெல்லாம் எழாமல் இல்லை. ஏன்னா நம்ம நாட்டுக்குள்ள ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி பலரும் இந்த கோரிக்கைகளை, இந்த குற்றச்சாட்டுகளை முன்வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள், விமர்சித்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஏன் இவ்வளவு சலுகைகள் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது என்று. நாளை இன்னும் ஒரு 10 ஆண்டுகளுக்கு பிறகு அல்லது ஒரு 20 ஆண்டுகளுக்கு பிறகு, 2 தசாப்தங்களுக்கு பிறகு இதே போன்று பனாமாவை போன்று அல் ஜசீரா இலங்கையை பற்றி கட்டுரை எழுதினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ரஹ்மான் தான் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். யூதர்கள் ஒவ்வொரு நாடுகளிலும் தங்களுக்கான இருப்பை தக்க வைக்கிறோம் என்கிற பெயரில் இடங்களை வாங்கி போட்டு அந்த நாட்டையே சீர்குலைக்கிற பணிகளில் ஈடுபடுகிறார்கள், ஈடுபடுகிறவர்கள் என்பது உலகத்திற்கே தெரியும். அல்லாஹுவே போதுமானவன். பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. பனாமாவினுடைய தற்போதைய நிலை இதுதான். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் நண்பர்களே, நண்பர்களே, தாய்மார்களே என்கிற கோரிக்கைகளோடும் பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. வாகிறது அவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.